கர்த்தர் சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் நாம் வாசித்து கர்த்தரை நாம் மகிமைப்படுத்தியிருக்கிறோம். இந்த நாளிலே நாம் நம்முடைய தாழ்விலும் கர்த்தர் அவர் அவர் நம்மளை நினைக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. நம்ம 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 தாழ்விலும் கர்த்தர் அவர் நம்ம தாழ்வில் நினைத்தவரை நாம் என்ன பண்ணோம்? கர்த்தரை துதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. நாம் துதித்து இந்த பாடலை பாடி நாம் ஜெபம் செய்து முடிப்போமாக. ஹல்லேலூயா. லா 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 லா. கலங்கிடாதே திகையாதே, கர்த்தர் இயேசு உன் துணையே. கலங்கிடாதே திகையாதே, கர்த்தர் இயேசு உன் துணை. யாவரும் உன்னை கைவிடினும் அவர் உன்னை என்றும் கைவிடாரே. யாவரும் உன்னை கைவிடினும் அவர் உன்னை என்றும் கைவிடாரே. ஆதரவின்றி தவிக்கும் உன்னை ஆசீர்வதித்திட அழைக்கின்றார். கலங்கிடாதே திகையாதே, கர்த்தர் இயேசு உன் துணை. தோட்டத்தில் கதரும் அவர் சத்தத்தை கேட்டு அவரிடம் வந்துவிடு. தோட்டத்தில் கதரும் அவர் சத்தத்தை கேட்டு அவரிடம் வந்துவிடு.
கண்ணீர் சிந்தும் கர்த்தரவர் உன் துயர் யாவையும் துடைத்திடுவார். கலங்கிடாதே திகையாதே, கர்த்தர் இயேசு உன் துணைதான். கலங்கிடாதே திகையாதே, கர்த்தர் இயேசு உன் துணைதான். பாவங்கள் சாபங்கள் போக்கிடுவார், நோய்கள் வியாதிகள் நீக்கிடுவார். பாவங்கள் சாபங்கள் போக்கிடுவார், நோய்கள் வியாதிகள் நீக்கிடுவார். அவரிடம் உன்னை அர்ப்பணித்தார், ஆவியின் அனலால் நிறைத்திடுவார். அவரிடம் உன்னை அர்ப்பணித்தார், ஆவியின் அனலால் நிரப்பிடுவார். கலங்கிடாதே திகையாதே, கர்த்தர் இயேசு துணையே. கலங்கிடாதே திகையாதே, கர்த்தர் இயேசு உன் துணையே. கலங்கிடாதே திகையாதே, கர்த்தர் இயேசு உன் துணையே. கர்த்தர் இயேசு உன் துணையே. கர்த்தர் தாழ்விலும் நம்மளை அவர் நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமென். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே, எப்படிப்பட்ட வேதனைகளிலே, கவலைகளிலே, கண்ணீர்களிலே கர்த்தர் நம்மளை நம்மை நினைத்து கொண்டிருக்கிறார். நம்மை தாழ்விலும் கர்த்தர் நினைத்தவரை நாம் துதிப்போம். ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எவ்வளவு பெரிய போராட்டங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் இருந்து கர்த்தர் நம்மை விடுவித்து கர்த்தர் நம்மளை கானானுக்கு கர்த்தர் நடத்தி போகிற தேவன். ஆமென். ஹல்லேலூயா. அவர் நடத்தி இனிமேலும் நடத்துவார், இனிதாக நடத்துவார். ஹல்லேலூயா. கர்த்தர் பரலோக ராஜ்யத்திற்கு நம்மளை உருவாக்கும்படியாக ஒரு வீட்டுல கொண்டாந்து, ஒரு சபையில கொண்டாந்து கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. இனிமேலும் எங்க அப்பா பாடினதை தான், இனிமேலும் காத்திடுவார், இனிமா இனிதாக நடத்திடுவார். ஹல்லேலூயா.
அதாவது பார்வோனிடத்திலிருந்து கர்த்தர் ஜனங்களை புறப்பட பண்ணின தேவனை நாம் துதிக்க வேண்டும். சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்து அதிலே நம்மை நடக்க பண்ணினவரை கர்த்தரை நாம் நினைத்து நாம் துதிக்க வேண்டும். கானான் தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுத்து உன்னை வரவேற்ற, நம்மளை வரவேற்ற தேவனை நாம் நினைத்து நாம் துதிக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. இந்த உலகத்துல உள்ள ஜனங்கள் பணத்திற்காக, பதவிற்காகவும், உடம்பு சுகத்திற்காகவும் ஆடம்பர வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஜனங்களுக்கு தேவன் என்ன சொல்றா தெரியுமா? நீ வாழ்கிற வாழ்க்கை நான் இருண்டு போன வாழ்க்கை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற, வெளிச்சத்திற்கு நீ வர வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நீ என்னுடைய பிரமாணங்களை கட்டளைகளையும் கை கொண்டு நீ நடக்க வேண்டும். நான் உனக்கு போதிக்க வேண்டும். நீ எனக்கு மாணவனாக இருக்க வேண்டும். உன்னை நான் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். எனக்கு நீங்க இடம் கொடுக்கறதே இல்லை, நான் பேசுவதற்கு இடம் கொடுக்கவே இல்லை. இன்னைக்கு அநேக கதவுகளை நான் தட்டி கொண்டிருக்கிறேன். அநேக கதவுகளை நான் தட்டி கொண்டிருக்கிறேன். தேவன் விரும்புகிறது என்ன தெரியுமா? நீ என்னுடைய சமூகத்துல என்னோடு கூட நீ உக்காந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் பேசுகிற வார்த்தையை காதிலே நீ கேட்டுக்கொண்டே இருக்க, உன்னோடு கூட நான் இருக்க வேண்டும். நீ என்னோடு கூட சஞ்சரிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை நீங்க வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. கர்த்தர் விரும்புறது என்ன தெரியுமா? என்ன வெளிப்படுத்துறியா, என்ன வெளிப்படுத்துறியான்னு கேட்கிறார் ஆண்டவர். என்ன வெளிப்படுத்து மற்றவர்களுக்கு. உன்னோடு கூட இருக்கிற நான் மோசேயை கூட இருந்தவன், மோசேயை கூட இருந்து நான் நடத்தி இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோனிலிருந்து விடுவித்து சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிரித்து வனாந்திரம் உண்டு பண்ணி ஜனங்கள் செருப்பு தேயாமல் காலு தேயாமல் என்ன தாகத்தை தீர்த்து நான் கானானுக்கு வழிநடத்தின அதே தேவன் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபின் தேவன் உன்னை நான் பார்த்து இன்னைக்கு பேசுறேன். என்ன தெரியுமா? நீ என்னோட கூட இருக்க வேண்டும், உன்னோட கூட நான் பேச வேண்டும், அதற்கு வருவதற்கு இடம் கொடு என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். தேவன் வருத்தப்படுறது தெரியுமா? ஒருவர் கூட என் வார்த்தை கேட்பதில்லை, நான் தொடர்ந்து நான் முன்வைத்துக் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி சேனைகள் தேவனை கர்த்தர் பேசுகிறார். நீ வேலை செய்யற, காலையிலிருந்து கண்ணீரோட வேலை செய்யற, உன் வேர்வை நெற்றி வேர்வை நிலத்திலே விழுகுது, அதையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ எங்க என்ன பண்ற, என்ன செய்யற, எப்படி பேசுற, நீ எங்க உக்காந்து இருக்கிற எல்லாத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ உடன்படிக்கை செய்யவில்லை என்று சொல்லி தேவன் பேசுகிறார். பாவங்கள் சாபங்கள் போக்கிடுவார், நோய்கள் வியாதிகள் நீக்கிடுவார், அவரிடம் உன்னை அர்ப்பணித்தார் ஆவியின் அனலால் நிறைத்திடுவார். கலங்கிடாதே திகையாதே, கர்த்தர் இயேசு உன் துணை.
ஒரே ஒரு வார்த்தை மட்டும் லாஸ்டா ஃபைனலா சொல்லிடுறேன், நல்லா தெரிஞ்சுங்க. நேற்று பேசின வார்த்தை என்ன தெரியுமா? பாவங்களை அறிக்கை செய்யவில்லை என்றால் உன் சரீரம் இருளடைந்து விடும். நீ பாவங்களை தொடர்ந்து தேவன் பயங்கரமா சொல்லிக்கிட்டே இருக்கிற, என்னன்னே தெரியல. I did not know what happen here, but God presses me time to time. God speak about me. Hallelujah. அவர் இப்ப பேசிக்கிட்டே இருக்காரு. இப்போ yesterday God spoke about me, presses me. கர்த்தர் என்ன பண்றாரு? கொடுத்துக்கிட்டே இருக்காரு. என்னடா பண்ற, என்னடா பண்ற, oh come to come to me, come to me சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவன் விரும்புகிறது என்ன தெரியுமா? உன் பாவங்களை நீ அறிக்கை செய்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னை நான் சுத்தி என் ரத்தத்தினாலே, இயேசுவின் ரத்தத்தினாலே, என் ரத்தத்தினாலே உன்னை பரிசுத்தப்படுத்திக் கொண்டே இருப்பேன், உன்னை உருவாக்கி கொண்டே இருப்பேன். நீ என்னுடைய வார்த்தைகள், பிரமாணங்கள், கட்டளைகளை கை கொண்டு கை கொண்டு நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். தேவன் விரும்புறது என்ன தெரியுமா? நீ பேசாத, don't talk more. பேசாம நீ உட்கார்ந்து ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த வேலை யாரும் செய்வதில்லைன்னு சொல்லி கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். என்ன தேவன் விரும்புகிறார்? நீ ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். இன்றைக்கு அநேகர் ஜெபிப்பதில்லை. மற்றவர்களுக்கு போதிக்க வேண்டும், மற்றவர்களை நடத்த வேண்டும் என்று நினைக்கிறாங்க. ஆனா கர்த்தர் தன்னை நடத்த வேண்டும், தனக்கு போதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஜனங்கள் நினைப்பதே இல்லை என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நான் இன்னைக்கு நல்லா சொல்றேன், எங்க அப்பா என்ன செய்யறாரோ அதை நான் செஞ்சுக்கிட்டே இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். Holy Spirit. ஆண்டவரே, ஜீவன் என்னை விட்டு பிரிந்து போற வரைக்கும் உங்க கூட நடந்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லுகிறவர்கள் யார் யார் இருக்கிறீர்கள் என்று சொல்லி தேவன் கேட்கிறார். நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த உலகத்துல பண்ணாத வேலை ஒரே வேலை தான், ஜெபிக்கிற வேலை தான். தேவன் அதை விரும்புறாரு. தேவன் என்ன விரும்புறாரு தெரியுமா? நீ உக்காந்து ஜெபித்துக் கொண்டே இருக்கு, நான் யார் என்று புரிந்து கொள்ளும், நீங்கள் அமர்ந்திருந்த நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த வசனத்தை கை கொண்டு நடக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வு அடைவதில்லை இந்த பூமியில. முப்பதுல செத்துறான், நாற்பது ஐம்பதுல காலி, ஹார்ட் அட்டாக், பிபி, சுகர் எல்லாம் ஏறிடுது. எப்படிப்பட்ட பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய துறையில இருக்கிறவர்கள், கிறிஸ்தவனாய் இருந்து கிறிஸ்தவனாய் இருந்து இருக்கிற அதிகாரிகள் இன்றைக்கு மரணமாகி விடுகிறார். நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் சொல்ற வார்த்தை நீ அசட்டை பண்ணுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், உன் கதை காலி, உன் கதை முடிஞ்சிருச்சு. கேட்கும் போதே பயமா இருக்கா? ஜாக்கிரதையா இரு. பஹரிபி சகல டரப.
கர்த்தர் வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. நீ மீறின வச்சுக்க, உனக்கு ஹார்ட் அட்டாக் தான், காலி, முடிஞ்சிருவ, முடிச்சிருவார் ஆண்டவர். சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதுதான் ரொம்ப தெளிவா இருக்குது. நல்ல கனி கூடாத மரத்தை என்ன பண்ணாரு? வெட்டி அக்கினில போடுறார். நல்ல கனி கூடாத மரத்தை வெட்டி அக்கினில போடப்படும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒரு மரம் கனி கொடுக்குதா அப்படின்னு கர்த்தர் பார்த்து, சி உன் காசெல்லாம் தூக்கி குப்பையில போடு பைத்தியக்கார பயல. ஆஹ் உன் பணம், உன் பதவி, உன் ஆஸ்து, உன் இருமாப்பு, உன் மனமெட்டுரிமை, உன் அகம்பாவன், ஆஹ் ஆணவ அகந்த எல்லாம் தூக்கி கொண்டு போய் குப்பையில போடுறீ, குப்பையில போடுறா இடியட். நான் தேவனுடைய மனுஷன். கர்த்தர் இறங்கி இப்படிதான் பேசுவார். ஜாக்கிரதையாரு, நீ கர்த்தரை வச்சு ஏமாத்தாத. நான் கிறிஸ்தவன், நான் இயேசுவை பின்பற்ற சொல்லாத. ஓ நீ இப்ப நீ அழகா இருக்கிற, நாளைக்கு உன் முகம்லாம் நாசமா போடும், பாத்துக்க. நீ பாவத்தை அறிக்கை செய்யவில்லை என்றால் உன்னுடைய முகம் இருள் அடைந்து விடும். பாரி காட்டாரா ஷாட்டாரா. ஜாக்கிரதையா இருந்துக்கு, ஜாக்கிரதையா இரு. பி கேர்ஃபுல், பி கேர்ஃபுல், ஜாக்கிரதையா இரு. பாவங்கள் சாபங்கள் போக்கிடுவார், நோய்கள் வியாதிகள் நீக்கிடுவார். அவரிடம் உன்னை அர்ப்பணித்தார், ஆவியின் நன்னலால் நிறைத்திடுவார். பாவத்தை நீ அறிக்கை செய்ய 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 உன்னுடைய சரீரம் வெளிச்சமாகி கொண்டே இருக்கும். பஹரிபி சகரபா. உன் முடி உடாது, உன் கண் பார்வை தெளிவாயிடும், உன் இருதயம் நல்லா வேலை செய்யும். ஏன்னா பாவம் செய்கிறதுனாலதான் உன்னுடைய அவயங்கள் கெட்டு போய் கொண்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ளே வரும் பொழுது பாவத்தை அறிக்கை செய்து அறிக்கை செய்து அறிக்கை செய்த பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உன் உடம்புக்குள்ள வரும்பொழுது உன் உடம்பு வெளிச்சமாகிவிடும், வெளிச்சத்திற்கு வந்துவிடும். அப்புறம் நீ ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், நீ பாவம் செய்யறதுனாலதான் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படுது. டாக்டரை போய் தேடுறோம். ஆனா நீங்க பாவம் செய்யாமல் இருந்து பாவத்தை அறிக்கையிட்டு நீங்க பாருங்க, உனக்கு ஹாஸ்பிட்டலே கிடையாது. அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கும் உன்னுடைய உடம்புல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நல்லா தெரிஞ்சுக்கணும், பாவத்தின் சம்பளம் அடுத்தது மரணம் தாங்கிறத நான் சொல்லி விடைபெறுகிறேன். யாரும் அசட்டை பண்ணாதீங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் கடிந்து கொண்டு தான் பேசுவார். நீ கேட்ட கேள்விக்காக போ, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. தேவன் பயங்கரமான தேவன். முதல்ல ஊழியக்காரனுக்கு தலை வணங்கி நடக்க நடக்க கத்துக்க. ஒரு நீ ஒரு விசுவாசி, ஆ என்ன நீ ஒரு மாணவன், கர்த்தர் உனக்கு பாடம் கற்றுக்க, நீ எனக்கு கீழ்ப்படிஞ்சே ஆகணும். நீ யாரா வேணா இருந்துக்கோ, நீ நீதிபதி யாரு, நீ ஐபிஎஸ் ஆறு, என்ன நீ எந்த துறையில வேணா இரு. நான் என்ன சொல்றேன்னா, கர்த்தருடைய ஊழியக்காரவங்க பேசும்போது தேவன் கொடுக்கிற அந்த வார்த்தையை நான் சொல்லும் போது தலை வணங்கி கீழ்ப்படிஞ்சு அதை காது கொடுத்து கேட்டு முதல்ல என்ன பண்ண, கீழ்ப்படி கத்துக்க. இல்லைன்னு வச்சுக்க அவ்வளவுதான், முடிஞ்சிடும். கர்த்தர் பார்த்துட்டே இருப்பாரு. ஆஹ் இது சரியில்லடா, அது இந்த மரம் கனி கொடுக்கலடா, கட் பண்ணி தூக்கி உள்ள போட்டுருவாரு, அகில போட்டுருவாரு. பாத்து ரொம்ப பேர் என்ன அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனா தேவன் என்னோட கூட இருக்கிறாரு. நீ அவாய்ட் பண்ணி என்னை விட்டு நீ பிரிஞ்சு நீ அவாய்ட் பண்ணி போனாலும் சரி, உன்னை கர்த்தர் உன்னை விட மாட்டாரு. பாத்துக்கு, கர்த்தர் சோதனை உண்டா. நான் சொல்றேன், இன்னைக்கு சத்தியத்தை கை கொண்டு நடக்க வேண்டும், பரலோகம் செல்ல வேண்டும், தேவனுடைய வார்த்தைகள் பிரமாணங்களை கை கொண்டு நடக்க வேண்டும் என்று சொன்ன சபைக்கு வா, இல்லைன்னா வராத, ஓடிடு, வெளியே ஓடிடு. கர்த்தர் உங்களை யாரும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நாம் பாவங்களை உணர வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொண்ட மாணவனாக இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மளை உருவாக்க வேண்டும். நாம் கை கொண்டு நாம் நடப்போம். தேவனை பின்தொடர்ந்து நாம் நடப்போம். கர்த்தர் வருவதற்கு வழியை நாம் ஆயத்தம் பண்ணி நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்போம். நாம் யாவரும் ஜெபிப்போம். கர்த்தர் ஸ்தோத்திரம் உண்டு. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த நாளை ஆசீர்வதி பரிசுத்தப்படுத்தும், எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. எல்லா ஜனங்களையும் ஆசீர்வதிப்பீர். எல்லா ஊழியர்கள், எல்லா விசுவாசிகளை கர்த்தர் பலப்படுத்தி திடப்படுத்தும்படியாக தேவனுடைய வார்த்தைகள், கட்டளைகள், கற்பனைகளை கை கொண்டு நடக்கும்படியாய் தேவன் உதவி செய்வீராக ஆண்டவரே. உம்முடைய கிருபை இருப்பதாக. பரிசுத்தப்படுத்தும், ஆசீர்வதி, எங்கள் தேவைகளை சந்தியும் ஆண்டவரே. எல்லாரையும் ஆசீர்வதி பரிசுத்தப்படுத்தும். உம்முடைய ஆவியினால் கர்த்தர் நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த ஜீவ நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. இந்த பதிவுடைய அனைவருக்கும் ஷேர் செய்ய நான் உங்க ப்ராஃபெட் சத்தியம் ஜெரமியா. Praise the Lord. Hallelujah.